ஸ்ரீருத்ரத்தில் இருக்கக்கூடிய மந்திரங்களுடைய அர்த்தத்தை நம்ம பார்த்துன்னு வரோம். இப்போது ஏழாவது அனுவாக்கம், நமோ துந்துப்யாய ச அப்படின்னு ஆரம்பிக்கிறது. ஆகனன்யாய ச, நமோ துந்துப்யாய ச ஆகனன்யாய ச. துந்துப்யாய ச அப்படின்னா என்ன அர்த்தம்னா, துந்துபி துந்துபின்னா ஒரு பேரி வாத்தியம்னு இருக்குது, வாத்தியத்துக்கு பேர். அந்த பேரி வாத்தியமாகவும் அவர் தான் இருக்கார். அப்படின்னா என்ன, கிரியேட் பண்ண பொருள் அது. அப்படி அந்த கிரியேட் பண்ண பொருளுக்கு காரணமாக இருந்தவரும் அவர் தான், கிரியேட் பண்ண கிரியேஷனும் அவர் தாங்கிறத காமிக்கிறது. அது வாத்தியமாக இருக்கிறவர், பேரி வாத்தியமாகவும் இருக்கிறவர். ஆகன நியாயத்தா, அந்த வாத்தியம் இருக்கு இல்லையா, இப்போ பேரி வாத்தியம், அதில் அடிக்கிறதுக்குன்னு ஒரு த ஒரு குச்சி இருக்குமே, அந்த குச்சியும் அவர் தான். அதனால் ஆகனன்யாயச்ச. இந்த ஏழாவது அனுவாக்கத்தில் சர்வாந்தர்யாமி அப்படின்னு சர்வாத்மகர் என்றும் கூறி பரமேஸ்வரனை நம்ம நமஸ்காரம் பண்ணுறோம், வணங்குறோம். இப்போது புது புதுசாக இருக்கிற சொற்களுக்கு மாத்திரம் தமிழில் அர்த்தத்தை சொல்கிறேன். முன் அனுவாக்கத்தில் சொன்ன மாதிரி பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு எந்தெந்த மந்திரங்களில் சேர்த்துக்கணும், நம்ம சேர்த்துக்கணும். நமோ கிருஷ்ணவேச்ச பிரமிருஷாய ச. கிருஷ்ணவேச்ச அப்படின்னா யுத்தத்தில் புறங்காட்டி ஓடாதவர். ஏன்னா யுத்தம் பண்ணுற போது புறங்காட்டி ஓடுறதுன்னு ஒன்று ஒன்று ஓடிடுவாள், அது ஓட மாட்டார், நின்று நின்று தைரியமாக நிற்கிறவர். பிரமிருஷாய ச, அதாவது சண்டை போடுற போது எதிர்க்க பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நல்லா விமர்சனம் பண்ணி பார்க்கக்கூடியவர். இந்த எதிரியோட சேனைகளை என்ன எப்படி நன் நன்னா அவங்களுடைய பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு இருக்கிறவர். நமோ தூதாய ச. அப்போது தூதாய ச, வெளியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தூத்தர், அவர் தூத்தராக இருக்கிறார். வெளியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் யாராவது மெசேஜ் அனுப்பணும் அப்படின்னா அந்த விஷயத்தை தெரிவிக்கக்கூடியவரும் அவர் தான். அதே மாதிரி தெரிவிக்கிறது மாத்திரம் இல்லை, பிறருடைய விஷயங்களை தெரிஞ்சுன்னு வரவரும் அவர் தான். அது நல்லா தெரிஞ்சுன்னு வந்து அதில் அவர் தான் என்ன, அதில் ரொம்ப எஃபிஷியன்ட், தேர்ச்சி பெற்றவர்னு அர்த்தம். அப்புறம் அடுத்த அர்த்தம் என்ன சொல்கிறோம், பிரஹிதாய சங்கிறோம். பிரஹிதாய அப்படின்னா பிரஜா எஜமானால் ஒரு காரியத்தை செஞ்சு கொண்டு வருவதற்கு அனுப்பப்பட்டவர். ஏன்னா அழகாக போய் ஒரு காரியத்தை முடிச்சுன்னு வருவார். எப்படி ராமர் வந்து இல்லை அனுமான தூத்து அனுப்பிச்சினாரோ கரெக்டான பர்சன் செலக்ட் பண்ணி அதை மாதிரி கரெக்டான பர்சன் எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு. அதனால் ஒரு எஜமானன் யாரையாவது நல்லா சூஸ் பண்ணி அனுப்பிச்சா அவர் அவர் யாரோ அவராகவும் இருக்கிற பரமேஸ்வரன் தான். நமோ நிஷங்கினி ச இஷுதிமதே ச அப்படின்னா நிஷங்கினே அப்படின்னா கத்தி ஆயுதங்கள்லாம் வச்சுட்டு இருக்கிறவர். இஷுதிமதே அதே மாதிரி தோளில் அம்பரா துணியை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆயுதங்களை வச்சுட்டு இருக்கிறவர் அப்படின்னு. அப்போது ஏற்கனவே இதெல்லாம் சொல்லியிருக்கோமே, இப்போ திருப்பி திருப்பி எதுக்கு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப ஞாபகம் வச்சுக்கணும். அவர் வச்சுட்டு இருக்கக்கூடிய அஸ்திரங்கள் அனைத்துமே ஏதோ ஒரு தவறான செயல்கள் செஞ்சால் அது அஸ்திரங்கள் இருக்குங்கிற ஒரு பயம் வரணும் நமக்கு. அதனாலேயே நம்ம வந்து கொஞ்சம் நம்மளுடைய எண்ணங்கள்லாம் செம்மையாக வச்சுப்போங்கிறதுக்காக தான் அப்பப்போ ஞாபகப்படுத்துது, ஆயுதம் இருக்குது அவர்கிட்ட, கேர்ஃபுல் அப்படின்னு நம்ம சொல்கிறது மாதிரி. நமஸ்தீஷ்ணேஷவே ஆயு ஆயு ஆயுதி ஆயுச்சினே ச ஆயுதினே சவா ஆயு ஆயுதினே ச நல்ல ஆயுதங்கள்லாம் வச்சுருக்கிறவர், கூர்மையான அம்பெல்லாம் வச்சுருக்கிறவர். நமஸ்வாயுதாய ச சுதன்வனே ச நல்ல ஆயுதங்களை வச்சுருக்கிறவர், சிறந்த ஆயுதம். சு ஆயுதினே ஆயுதாய சுவாயுதாய சுதன்வனே நல்ல வில்ல வச்சுருக்கிறவர். நமஸ்துத்யாய ச பத்யாய ச நம ஸ்ருத்தியாய ச அப்படின்னார். அதாவது ஸ்ருதிங்கிறது என்னன்னா இந்த இடத்துல ஒத்தையடி பாதையில் இரு போயின்னு இருக்கிறவர், அந்த ஒத்தடி பாதையாகவும் இருக்கிறவர். பத்யாய ச பத்தி அப்படிங்கிறது என்னன்னா தேர் முதலே போகக்கூடிய ராஜமார்க்கத்துக்கு பேர் பத்தின்னு பேர். அந்த பெரிய ஒரு ஒத்தையடி பாதையாகவும் இருக்கிறவர், பெரிய அகலமான பாதையாகவும் இருக்கிறவர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த பாதைன்னு சொல்கிற போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஃபிசிக்கலாக பார்த்தா அந்த பாதைகளாகவும் இருக்கிறவர், அதே மாதிரி ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை ஒரு சின்ன சாதாரண ஒத்தையடி பாதைங்கிற மாதிரி அது மூலியமாகவே ஒரு சின்ன விஷயத்தை சின்ன விஷயங்கள் மார்க்கத்தின் மூலமாக சாதிக்கிறவர், பெரிய விஷயத்தை பெரிய விஷயமாக சாதிக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் அதில் உண்டு. நம காட்சியாய ச நீப்பியாய ச அப்படின்னு காட்சியாய அப்படின்னா ஒரு காட்டியம் காட்டியம் காட்டியம்னா என்னென்னா சொற்ப ஜலம் ஓடுற சிறிய வாய்க்காலில் அதுலேயும் இருக்கிறவர் அவர். நீப்பியாய ச அருவி கொட்டுறது அந்த இடத்துலையும் இருக்கிறவர் அவர். நம சூத்யாய ச சரஸ்யாய ச சூத்யாயன்னா சேறு சேறு இருக்கிற இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கேயும் இருக்கிறவர் அவர். சரஸ்யாய ச சரசு அப்படின்னா குளம், குளத்துலையும் இருக்கிறவர். நமோ நாத்யாய ச வைசந்தாய ச நாத்யாய ச நதிகளில் நதி நதிக்கு தான் நாத்தியம்னு பேர், நதிகளில் இருக்கிறவர். வைசந்தாய ச சின்ன சின்ன குட்டை, அந்த குட்டையிலையும் இருக்கிறவர். இத்தனைக்கும் எத்தனை ஜல ஜலம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கிறவர் தான் அவர். அதனால் அந்த குட்டையில் இருக்க மாட்டார், அங்கே இருக்க மாட்டார் இல்லை, எல்லா இடத்துலையும் பகவானுடைய ப்ரெசன்ஸ் இருக்குது. நம கூப்பியாயச்ச அவட்யாயச்ச, கூப்பியாயச்ச கிணத்துல இருக்கிறவர். நம கூப்பியாயச்ச அவட்யாயச்ச, கூப்பியாயச்ச அப்படின்னா கிணத்துல இருக்கிறவர், கிணறாவும் இருக்கிறவர். அவட்யாயச்ச அதில் ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னா அந்த பள்ளத்தை பள்ளத்துலேயும் இருக்கிறவர். அப்போது மேடு பள்ளம் எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துலேயுமே பகவான் இருக்கார். இதெல்லாம் எதுக்கு ஞாபகப்படுத்துறதுன்னா, இதெல்லாம் இயற்கையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அத்தனை இயற்கையும் அவர் தான் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நமக்கு ஞாபகப்படுத்தி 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 ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம சொல்லி சொல்லி இந்த இடத்துலலாம் இருக்கார், அந்த இடத்துலலாம் இருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். சர்வாத்மகா சர்வாந்தர்யாமி அப்படின்லாம் சொல்லியிருக்கோமே, அதை சொல்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறா. நமோ வர்ஷியாயச்ச அவர்ஷியாயச்ச. வர்ஷியாயச்ச வருஷம்னா மழை, மழையில் மழையாக மழை ஜலத்தில் இருக்கிறவர். அவர்ஷியாயச்ச மழை இல்லாமல் இருக்கிறது, அதிவிருஷ்டி அனாவிருஷ்டிலாம் சொல்லுவோமே, அதுமாதிரி மழை இல்லாட்டாலும் சரி மழை இருந்தாலும் சரி எல்லாத்துலேயும் யார் பகவானுடைய அருள் இருக்குது, பகவானுடைய அம்சம் இருக்குது. அதனால் மழை வரலைன்னாக்கா அதுக்கு யார் காரணம் அப்படின்னா பகவான் தான், பரமேஸ்வரன் தான். அதை அவ கர்மாக்களுக்கு ஏற்கிற ஏற்றமாறு மழைக்கும் மழை இல்லாத காரணத்துக்கும் தகுந்த மாதிரி கர்மாக்கள்னு என்ன இண்டிவிஜுவலாக ஒருத்தருக்குன்னு இல்லை, பொதுவாக கர்மா இப்போ இருக்கக்கூடிய ஆக்ஷன்ஸு இயற்கைக்கு எதிராக நம்ம ஒர்க் பண்ணுற பொழுது மழை பெஞ்சு கெடுக்கும், சில சமயத்தில் மழை பெய்யாமலும் கெடுக்கும். அப்படிலாம் பண்ணக்கூடியது கெடுக்கும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம பண்ண ஒரு வினை, கர்ம வினையினால் நாம் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு காரணமாக ஆகிறோம். அப்போ அதுக்கும் காரணமாக இருக்குது யார் அப்படின்னா பரமேஸ்வரன் தான் அப்படின்னு தெரியுது. அவர்ஷியாயச்ச, அப்போது அவர்ஷியாய அப்படிங்கிறதுல மழை பெஞ்சு மழை ஜ தேங்குற ஜலத்தில் இருக்கார். சரி, அப்போது மழை மழையே எதிர்பார்க்கல, இருந்தால் கூட ஏற்கனவே ஜலம் இருக்க, எங்கே இருக்குன்னா சமுத்திரத்தில். அப்போது அந்த சமுத்திரத்துலேயும் அவர் தான் இருக்காருங்கிறதையும் இந்த அர்த்தத்தில் எடுத்துக்கணும். நமோ மேத்யாயச்ச வித்யுத்யாயச்ச. மேத்யாயச்சன்னா மேத்தியம் மே மேகம், மேகத்தில் இருக்கிறவரும் அவர் தான். மழை பெய்யறதுக்கு காரணமாக இருக்கிறது மாத்திரம் இல்லை, மழை பெய்யறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மேகத்துலேயும் இருக்கிறவர். வித்யுத்யாயச்ச, வித்யுத்னா மின்னல், அந்த மின்னலாகவும் இருக்கிறவர் அவர் தான். அப்போது மின்னலுக்கு அதிபதி, அப்புறம் இந்த இந்திரன் இந்திரன்லாம் சொல்லிட்டு உட்காந்துருப்போம் நம்ம. அப்போது எல்லாமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம தேவர்களுக்கு அத்தனை சக்தி இருக்குது அப்படின்னா தேவர்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு போர்ட்ஃபோலியோவில் அவ காரியத்தை பண்ணுறான்னு சொல்கிறோமே அப்படின்னா, அப்படி இருக்கும்போது அதுவும் அதுவும் இவர் தான் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, அந்த தேவர்களாகவும் இருக்கிறவர் அவர் தானே. அதனால் அந்த தேவர்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் அப்படிங்கிறதுனால வித்யுத்யாயச்ச எந்த தேவதை மூலமாக ஒரு வித்யுத் அதாவது மின்னல் ஏற்படுறதோ அந்த மின்னலுக்கு காரணமாக இருக்கிறவரும் அவர் தான். நமோ வாத்தியாய ச நம நமோ நம ஈத்ரியாய ச ஆதப்யாய ச அப்படி. ஈத்ரியாய ச, ஓ ஈத்ரியம்னு நிர்மலமான சரத்கால மேகத்தில் இருக்கிறவர். ஆதப்யாய ச வெயில்ல இருக்கிறவர், நல்ல வெயில் அடிக்குது அப்படின்னா பகவான் பரமேஸ்வரன் பாருங்க. நமோ வாத்தியாய ச ரேஷ்மியாய ச, வாத்தியாய ச வாத்தி வாத்தம் வாத்தம்னு காற்று, வாத்தியாய ச காற்றுல இருக்கிறவர். ரேஷ்மியாய ச பிரளய காலத்துலையும் அவர் தான் இருக்கார். நமோ வாஸ்தவ்யாய ச வாஸ்துபாய ச, வாஸ்தவ்யாய ச பசு குதிரை முதலிய வஸ்துக்களில் இருக்கிறவர். வாஸ்துபாய ச வீடு கட்டுவதற்கு உரிமைய உரிய பூமி இருக்கு இல்லையா, வாஸ்து வாஸ்துன்னு சொல்கிறோமே மனை, அந்த மனையை காப்பாற்றுறவரும் அவர் தான். அப்படிப்பட்ட பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம்னு நம்ம சொல்லுவோம். இந்த இதுக்கு அவாந்தர மந்திரங்கள் பேர். இந்த பதினாறு அவாந்தர மந்திரங்கள் சேர்ந்த ஏழாவது அணுவாக்கம் ஒரே மகாமந்திரம். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஒரே மகாமந்திரம்னு பேர். இதுக்கு யார் ரிஷி அப்படின்னா ரோமசாரர் அப்படிங்கிற ஒரு ரிஷி. சந்தஸ் வந்து மகானுஷ்டு, தேவதை ருத்ரன். இதுக்கு தியானம் எப்படி பண்ணிட்டு சில மந்திரங்களுக்கு நம்ம தியானம் பண்ணிட்டு அப்படியே மனசில் அந்த பரமேஸ்வரனை இந்த ரூபத்தில் தியானிக்கணும் அப்படின்னு சொல்லி தியானம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தெல்லாம் சொன்னாக்கா பலன் நிச்சயமாக கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் ஜட்டாபிர் லம்பமானாபிர் நிருத்யந்தம் அபயப்பிரதம் தேவம் சுச்சிஸ்மிதம் தியாயேத் வியாக்ரச்சர்ம பரிஷ்கிருதம் அப்படின்னு தியானம் பண்ணிக்கணும். எப்படி தொங்குற ஜடையோட நர்த்தனம் பண்ணின்னு இருக்காராம். ஜடையெல்லாம் தொங்கின்னு இருக்கு, டான்ஸ் ஆடின்னு இருக்கார், நர்த்தனம் ஆடிக்கிற மாதிரி. அப்படி நம்ம தியானம் பண்ணணும். தியானம் பண்ணணும்னு நம்ம மனசில் கொண்டு வரணும் அந்த ரூபத்தை. அதுமாதிரி அபயத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படி அபயத்தை கொடுக்குற மாதிரி இப்படி வரத அபய வரதம்னு சொல்ல, அபயங்கிறது இப்படி கையை காட்டுற காட்டிட்டு இருந்தால் அது அபயம். வரதம் அப்படின்னா கொடுக்குறது இப்படி கீழே, அப்படி அபய வரத ஹஸ்தங்கள் நம்ம சொல்கிறோமே, அதுமாதிரி அபயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜெஸ்டரோடு அவரை பார்க்கணும். அது மாத்திரம் இல்லை, புலித்தோலை போ போட்டுருக்கார். புலித்தோல் போட்டுருக்காருங்கிறது வந்து எப்போதுமே நம்ம வந்து பரமசிவனுக்கு சொல்கிற வழக்கம். அதனால் புலித்தோலை அணிந்தவர் அப்படி பா தியானம் பண்ணணும் மந்தஹாசத்தோட. பொதுவாக பரமசிவன்னா அட்டகாசம் தான். நம்ம எல்லாருமே பெரிய கவிகள் கூட பரமசிவனை பற்றி பேசி அவருடைய சிரிப்பை சொல்லணும்னு அட்டகாசம் தான் பண்ணுவாள். அவரே சிரிச்சுன்னு இருந்தாருன்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு மலர்ந்த முகத்தோட மந்தஹாசத்தோட கூடியதாக இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பரமேஸ்வரன் மகாதேவனை தியானம் செஞ்சுக்கணும். இந்த மந்திர ஆவர்த்தினால, ஆவர்த்தி ஆவர்த்தினா முன்னாடி சொல்லியிருக்கேன், திருப்பி திருப்பி சொல்லுவதனால என்ன கிடைக்கிறது? புத்தி, ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், புத்திரம் புத்திரன், வித்யை, மோட்சம் முதலிய பலன்கள் சித்திக்கும். எப்பா எவ்வளவு பலன்கள் சொல்லியிருக்காரு இந்த மந்திரத்துக்கு. ஏழாவது அனுவாக்கம் ஞாபகம் வச்சுக்கணும். இப்படியாக ஏழாவது அனுவாக்கம் முடிகிறது.